அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிக பெரும் அருளினால் அவன் வழங்கிய ஜுமுஆவை அவன் வழிகாட்டியபடி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இவ்வேளையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மக்கள் மீதிலும் வாழுகின்ற நம் அனைவரின் மீதிலும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுபவர்களை இஸ்லாம் கோழைகளாக வாழ்வதிலிருந்து எச்சரித்து ஒவ்வொரு தனி மனிதனையும் வீரனாக, வீர திருமகனாக வாழ்வதற்கு தூண்டுகிறது. ஒவ்வொரு தொழுகை முடிந்த பின்னரும் நபிகள் பெருமானார் இவ்வாறு பிரார்த்தித்தார்கள்: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புக்லி வ அஊது பிக்க மினல் ஜுபுனி. இறைவா, உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். நான் கஞ்சனாக இருக்கக்கூடாது. கஞ்சன் என்பது ஒருவித கோழைத்தனம். சுயநலவாதியாக இருப்பதில் மிகப்பெரிய பங்கு கஞ்சத்தனத்தில் உண்டு. ஆக நான் கஞ்சனாக இருப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வஜுபுனி, நான் கோழையாக இருப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஒவ்வொரு தனி மனிதனையும் அல்லாஹ்வை சந்தித்த பின்னர், அவனை சந்தித்து உரையாடிய பின்னர், மேலும் என் இறைவன் செவிமடுக்கிறான், வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு சேர்க்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் கேட்க வேண்டும் என்று நபிகளார் சொல்லி கேட்டும் இருந்தார்கள். அந்த வீரம் என்பது என்ன? இன்றைக்கு சில பயங்கரவாதிகளால் பரப்பப்படுகிற, சமூக விரோதிகளால் தவறாக மக்களிடம் பரப்பப்படுகிற ஜிஹாத் என்பதா? இல்லை. மாறாக இஸ்லாம் சொல்லுகிறது, ஒவ்வொரு தனி மனிதனையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களை பற்றி 9வது அத்தியாயம் 111வது வசனத்தில் அல்லாஹ் நம்மிடம் ஒரு பேரம் பேசி அந்த வியாபார ஒப்பந்தத்தை வைப்பதிருப்பதாக சொல்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் இஷ்தரா மினல் முஃமினீன்.
இறை நம்பிக்கையாளரிடம் இறைவன் ஒரு வியாபாரம் செய்து விட்டான், வாங்கி கொண்டான். எதை? மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும், அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய செல்வங்களையும் பொருளாதாரத்தையும் இறைவன் வாங்கி கொண்டான். வாங்கி கொண்டு எதை தருகிறான்? பி அன்னலஹுமுல் ஜன்னா யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ். சொர்க்கத்தை பகரமாக கொடுத்து, இங்க பார், உனக்கு சொர்க்கத்தை தருகிறேன், சொர்க்கத்தை நீ வைத்துக்கொள். உன்னுடைய உலகத்தில் எவ்வளவு கனவு கண்டாலும், எவ்வளவு திட்டம் தீட்டினாலும், எவ்வளவுதான் நீ சேமித்து வைத்தாலும் சொர்க்கத்திற்கு அது ஒரு தூசு கூட ஆகாதல்லவா? அப்படிப்பட்ட உன் கற்பனைக்கு அப்பாற்பட்ட எதை விரும்பி நீ அமல்கள் எல்லாம் செய்கிறாயோ, எதை விரும்பி என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகிறாயோ, அந்த விருப்பத்தை உனக்கு நான் தந்து விடுகிறேன். பதிலுக்கு நீ உன் உயிரையும் உன் பொருளையும் எனக்கு கொடுத்து விடு என்று அல்லாஹ் அவனது உயிரையும் பொருளையும் வாங்கி கொண்டான். அவர்கள் என்ன செய்வார்கள்? யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அவர்கள் போராடுவார்கள். சரி, ஒவ்வொரு தனி மனிதனையும் இறைவன் என் பேசுகிறான் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் ஆயுதங்களோடு சுத்துகிறானா? இல்லை. சரியாகவே இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டார்கள், ஜனநாயகத்திற்காக, தன்னுடைய உடைமைக்காக, மக்களுடைய பாதுகாப்பிற்காக, பிறர் நம்பி இருக்கும் பொழுது அவர்களுடைய பாதுகாப்பிற்காக நான் போராடுவது என்பது இறைவனிடம் என்னுடைய உயிரையும் பொருளையும் கொடுத்து சொர்க்கத்தை விலைக்கு வாங்கி கொண்டதற்கு நிகரானது என்பதை முஸ்லிம்கள் அழகாக புரிந்து கொண்டார்கள். அதுதான் ஜிஹாத், ஜனநாயகம் தான் ஜிஹாத். சிலர் ஜனநாயகம் என்றெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படியெல்லாம் சொல்றாங்க. இல்லை, நபிகள் பெருமானாரிடம் ஒருவர் வந்து கேட்கிறார், ஐயுல் அஃலலுல் ஜிஹாத், அல்லாஹ்வின் தூதரே, ஜிஹாதில் சிறந்தது எது எனக்கு சொல்லுங்கள். நபிகளார் அழகாக சொன்னார்கள், கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிரின், அநியாயம் செய்கிற அரசனுக்கு எதிராக சத்தியத்தை போய் முழங்குகிறாயே, நீதியை சொல்கிறாயே, அதுதான் போராடுவதில் முதன்மையானது என்றால், நீ சமூக போராளி என்றால், நீ சத்தியத்தை மக்களுக்காக, மக்களுக்கு அநியாயம் செய்யப்படுவது என்றால் அதை தடுக்கும் முகமாக நீதியை நீ சொன்னால், நீதி பதாகையை ஏந்தி இது என் கருத்து என்று நீ மக்களுக்காக ஜனநாயகத்திற்காக குரல் கொடுத்தால் அது முதன்மை போராட்டத்தில் இஸ்லாம் வைக்கிறது. ஆக ஜனநாயகம்தான் முதல் போராட்டம், முதல் ஜிஹாத் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது.
ஆகவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, ஹல் அதுல்லுக்கும் துன்ஜீக்கும் மின் அஸாபின் அலீம், துன்புறுத்தும் வேதனையிலிருந்து பாதுகாக்கிற ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ஒரு வியாபாரத்தை அறிவிக்கட்டுமா? அது என்ன தெரியுமா? துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஃபீ சபீலில்லாஹ் உலாயிக ஹுமுஸ் சாதிகூன். நம்பிக்கை கொண்டோரே, வேதனையிலிருந்து காப்பாற்றுகிற வியாபாரம் ஒன்றை நான் அறிவிக்கட்டுமா என்று கூறி இறைவன் சொல்கிறான், அல்லாஹ்வை நம்பி அவனது தூதரை நம்பி தன்னுடைய உயிர்களால் பொருள்களால் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்கிற அந்த மனப்பாவம் இருக்கிறது, அதுவே இறைவனுக்கு பிடித்தமான வியாபாரம் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆக ஒவ்வொருவரும் ஒரு மனநிலை இருக்க வேண்டும். சமூகத்தில், நாட்டில் பொதுமக்களுக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு எனில், மக்களுக்கு, பாமர மக்களுக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் எனில், ஒரு முஸ்லிம் முதன்மையாக நின்று அதை தடுக்க வேண்டும். அந்த வியாபாரத்தை நாம் ஒப்பந்தத்தை கையொப்பம் இட்டு அல்லாஹ்விடத்திலே எந்த நிலையிலும் சமூகத்திற்கு பாதுகாப்பு அரணாக நான் இருப்பேன் என்கிற மனோபாவம் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வேண்டும். அவன்தான் வீரன். மாறாக மக்களை புரட்டுபவன் அல்ல. லைஸ ஷதீது பிஸ்ஸுரஅத்தி இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கலப். தன் பலத்தால் மக்களை வீழ்த்துபவன் வீரன் அல்ல. தன்னுடைய கோபத்தின் போது, தனக்கான உணர்ச்சியின் போது, எனக்கு பிடிக்கல, எனக்கு கோபம் என்று தன்னுடைய சுய நலத்தின் போது ஏற்படுகிற உணர்வால், உணர்ச்சிகளால் பிறரை வீழ்த்துபவன் அல்ல. அந்த நேரத்தில் எனக்கு என்னுடைய பாதிப்பை நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று பொறுத்துக் கொள்கிறானே அவன் வீரன். அப்படி ஒப்பிட்டு பாருங்கள். தனக்காக ஒருவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டால் அவன் வீரன், பிறர்க்காக துணிந்து நின்றால் அவன் வீரன். அப்படி என்றால் என்னுடைய உணர்வை தூண்டி என்னுள் ஏதேனும் என்னுடைய மூளை செலவை செய்து என்னை சமூகத்திற்கு எதிராக மாற்றிவிட முடியாது என்ற மனநிலை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தேவை. அவ்வளவு அழகா பக்குவப்படுத்துது பாருங்க இஸ்லாம். அந்த வகையில் காஷ்மீரில் நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஒரு முஸ்லிம் போராடி அவருடைய உயிரை நீற்றுக் கொண்டிருக்கிறார். இவர்தான் போராளி, இவர்தான் ஜிஹாதி, இவர்தான் முஜாஹித்.
என்ன செய்கிறார்? அப்பாவி மக்களை பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள். நீ இஸ்லாத்தை இங்க பாரு, எவனோ ஒருத்த பேரை வச்சுக்கிட்டு தாக்குனானே அங்க பார்க்காத. இஸ்லாம் அதுதான் இஸ்லாம். அவர் வந்திருப்பவர்கள் யார்? பிரயாணிகள், எங்களை நம்பி வந்தார்கள். அவன் என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழி, எந்த மாநிலம் என்பது எங்களுக்கு கேள்வி அன்று. மாறாக அவர்களை பாதுகாத்தாயா என்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய உயிரை நீற்று அந்த மக்களை பாதுகாக்கிறான் என்றால் இதுதான் ஜிஹாத், இதுதான் பாதுகாப்பு. இதைத்தான் இஸ்லாம் வரவேற்று ரெடியாக தயாராக இரு. எதற்கு? எந்த சூழலிலும் என் பொருள், உடைமை, என்னுடைய குடும்பம், என்னுடைய சமூகம், என்னை நம்பி இருப்பவர்கள் என்று வரும்பொழுது அதற்காக என் குரல் ஓங்குமேயானால் இவன் போராளி, சமூக போராளி. அதற்காக என் உயிர் போகுமானால் இவன் போராளி, அதற்காக என் பொருள் போகுமானால் அவன் போராளி என்று ஜனநாயகத்தை முன்னிறுத்துவதுதான் இஸ்லாம். அந்த சிந்தனை இருந்ததினால்தான் சற்று கன நேரத்தில், சிந்திக்க கூட நேரம் இல்லாத நேரத்தில் ஒருவர் வந்து அந்த மக்களை பாதுகாக்கிறார் என்றால் அந்த சம்பவம் வெறுப்புக்குரியது, கண்டிக்கத்தக்கது. பாதுகாப்பு அற்ற தன்மையை இந்த ஒன்றிய அரசு மேலும் மேலும் நாங்கள் பாதுகாப்பு அற்றவர்கள் என்பதை மக்கள் மத்தியில் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆயினும் ஒரு முஸ்லிம் வந்து அதை தடுக்கிறார் என்றால் அவர் அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்து விட்டார். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஆகவே ஒரு முஸ்லிம் எந்த நேரத்திலும் ஒருவர் வந்து கேட்கிறார் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, நான் புனித போருக்கு வருகிறேன். இப்படியா? உன் வீட்டில் வயோதிகர்களான தாயும் தந்தையினரும் இருக்கின்றனரா? ஆம், இருக்கின்றார்கள். அப்படி என்றால் உன் வீட்டில் போய் புனித போர் செய், உன்னை நம்பி இருப்பவர்களை பாதுகாத்து வை, அதுதான் முதன்மையானது என்று நபிகளார் சொல்லி அனுப்புகிறார்கள் என்றால் இதுதான் ஜிஹாத். ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் அப்படி பார்த்தால் ஆங்கிலேயனை எதிர்ப்பதற்கு முன்னால் காங்கிரசினுடைய தொடர்ச்சியான தலைவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள், ஜாகிர் ஹுசேன் உட்பட, அவர்கள் உட்பட. ஆனால் சுதந்திரம் பெற்ற பின்னர் காங்கிரஸ் தலைவர்களை நீங்கள் முஸ்லிம்கள் பார்க்கவே முடியாது. ஏனெனில் அதான் இஸ்லாமியர்கள். எங்களுக்கு பொறுப்போ அந்த பெயரோ அது தேவையில்லை. இந்த நாட்டு பயங்கரவாதிகளை ஆங்கிலேயர்கள் எதிர்க்க நாங்கள் முன் வந்தோம், வந்துவிட்டது. ஜனநாயக நாடு குடியரசு நாடாக அறிவித்தோம். இனி என் மக்கள் யாரேனும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், எங்களுக்கு பொறுப்பு தேவையில்லை என்கிற மனோபாவம் இஸ்லாமியர்களிடத்தில் பெரும்பாலும் உண்டு. ஆகவேதான் அப்படிப்பட்ட தேசிய தலைமைக்கு ஒரு கட்சியில் கூட இஸ்லாமியர்கள் அடித்துக் கொண்டு முண்டிக் கொண்டு நிற்க மாட்டார்கள். நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு தேசிய கட்சியையும் பாருங்கள், தேசிய பொறுப்பிற்கு இஸ்லாமியர்கள் முண்டி எடுத்து நிற்க மாட்டார்கள். காரணம், என் நாடு ஜனநாயக நாடு, இப்பொழுது யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு இருக்கட்டும் என்கிற மனோபாவம் இஸ்லாமியர்களிடத்திலே உண்டு. ஆகவே இஸ்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் ஒரு ஒப்பந்தம் செய்து இருக்கிறோம். ஏன்? பொதுமக்களுக்கு, நம்மை நம்பி இருப்பவர்களுக்கு, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு என்னால் தொந்தரவும் இருக்காது, என்னை தாண்டி தொந்தரவும் வரக்கூடாது என்கிற மனோபாவம் வேண்டும். அதுதான் வீரம். உடல் கட்டுடலால் வீரம் அல்ல, நல்ல மனநிலையால் வீரம். அந்த வீரத்தை இஸ்லாம் தூண்டுகிறது. அப்படிப்பட்ட வீரர்களாக வாழ்ந்து மரணிக்கிற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்தருள்வானாக.